நம்முடைய வஸ்திரம் எப்படி இருக்கு? ரட்சிப்பின் வஸ்திரம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? நம்முடைய பரிசுத்த வஸ்திரம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? ஒரு நாள் ரட்சிக்கப்பட்டோம், அன்றைக்கு கொண்டிருந்த ஆனந்த பாக்கியங்கள் எங்கே? ரட்சிக்கப்பட்டோன்னு வந்த அந்த வைராக்கியம் எங்கே? அந்த அன்பு எங்கே? எபேசு சபையின் ஒரே பாவம் என்ன? ஆதியில் கொண்டிருந்த அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லைங்க. நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. ஆனா என்ன போயிருச்சு? அன்பு போயிருச்சு. தேவன் மேல இருக்க அன்பு போயிருச்சுன்னா மத்ததெல்லாம் தானா வந்துரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. தேவன் நானும் நீங்களும் மீட்கும்படியாக தம்முடைய சொந்த குமாரனை கொடுத்து அன்பு கூர்ந்தார். அவரை இவ்வளவாய் தந்தருளி உலகத்திலே அன்பு கூர்ந்தார். குமாரன் நமக்காக மரித்ததினாலே, கிறிஸ்து நமக்காக மரித்த நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார். பரிசுத்த ஆவியானவராக இன்றைக்கு நமக்குள்ளாக வாசம் பண்ணுகிறதுனாலே பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் தேவனுடைய அன்பு நமக்குள்ளாய் ஊற்றப்பட்டிருக்கிறபடினால் அது நம்மை வெட்கப்படுது. அது என்னது? அவ்வளோ பெரிய தேவன், மகா வல்லமையுள்ள தேவன், வானங்களும் வானாதி வானங்களும் கொள்ளக்கூடாத தேவன் இம்மானுவேலாக நமக்குள்ளாக வாசம் பண்ணுகிறாரா. அதான் பெரிய ஸ்லாக்கியம் இல்லையா? அதான் அன்பு. அந்த அளவுக்கு நேசிச்சதுனாலதான் நம்மோடு வாசம் பண்ணுகிறார். இப்ப தேவன் என்னிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது அன்பு. நம்ம எதை நேசிக்கிறோமோ, ஏன் என்னால ஜெபிக்க முடியல, ஏன் என்னால பைபிள் படிக்க முடியல, ஏன் என்னால தேவன் விரும்புற பரிசுத்தத்துல வாழ முடியல, நான் அவரை நேசிக்கலைங்கிறது தான் உண்மை. நான் எந்த அளவுக்கு நீங்க யாரை நேசிக்கிறீங்களோ அவர்களுக்கு பிரியமா நடப்பீங்க. அதான் உண்மை. சின்ன குழந்தை அப்பா அம்மாவுக்கு அந்த பிள்ளைய ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த பிள்ளைக்கு பிரியமாவே நடப்பாங்க. அந்த பிள்ளைக்கு என்ன பிடிக்குமோ அது மாதிரி நடந்துக்கிறாங்க. பிள்ளைக்கு அம்மா அப்பாவை பிடிச்சிச்சுன்னா அம்மா அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கும். இதான் எல்லா இடத்துலையும் அன்பு தான் இங்க மையம். தேவன் நமக்கு காண்பித்த அன்பு இங்க எல்லாமே கிவ் அண்ட் பேக் தான், கொடுத்து வாங்குறது தான். ஆனா தேவனுடைய அன்பு தகுதியற்ற நம்மேல் காட்டின விலையேற பெற்ற கிருபை. அதனாலதான் பைபிள் சொல்லுது, இது கிரியைகளினால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்படுது, உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. அது ஒரு அன்பு. உண்மையாவே அந்த அன்பு எனக்குள்ள இருந்துச்சுன்னா நான் தேவனுக்காக நிற்க முடியும். நான் அன்பு இருந்துச்சுன்னா நான் பரிசுத்தமா ஏன் என்னால பரிசுத்தமா வாழ முடியல தெரியுமா? நான் அந்த அளவுக்கு அவரை நேசிக்கல.